ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். நான்கு கட்சி கூட்டணி நமக்கு என்ன யோகத்தை கொடுக்கும்? மகர ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான யோகங்களை எல்லாம் கொடுக்க போகிறார் இந்த நாலு கட்சி கூட்டணி? பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் கூட்டணி இல்லாமல் எதுவுமே கிடையாதுங்கிற கணக்கில் ஓடுது. ஆதி காலத்திலேயே பகவான் ஈசன் வந்து பெண்ணை தன்னுடைய தனதில் பாதியாக கொடுத்து கூட்டணியாக அமைத்து கொண்டார். அன்று தொட்டு தொடங்கி கூட்டணி என்பது வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருகின்றது. ஆணும் பெண்ணும் கலவை என்பதுவே ஒரு கூட்டணி தானே. அந்த கூட்டணி இல்லாமல் வாழ்க்கை என்பது கிடையாது. இங்கே எதிர்க்கட்சியையும் எதிர்க்கட்சியையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு வேலையை புதன் என்ற கிரகம் செய்திருக்கிறார். அதாவது ராஜா சூரியன், புதன் இளவரசன், சுக்கிரன் மந்திரி, ராகு ஒற்றர் கூட்ட தலைவன். இந்த சூரியனுக்கு வந்து சுக்கிரனும் ராகுவும் பகையாளர்கள். புதனுக்கு சுக்கிரன் நட்பு, ராகு நட்பு, சூரியன் நட்பு. ஆக மீடியேட்டராக, இந்த கூட்டணிக்கு மீடியேட்டராக இந்த புதன் என்ற கிரகம், அதாவது உங்களுக்கு பாக்கியாதிபதி என்ற வரத்தை வாங்கி வந்த அந்த புதன் என்பவர்தான் இந்த கூட்டணியை இணைக்கின்றார். இவர் இவங்க நாலு பேரும் உங்களுடைய வீட்டுக்கு மூன்றாவது வீட்டில் கூட்டணி அமைச்சு இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்து அந்த வீட்டில் இல்லை. அவர் அந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு அவர் வந்து உங்கள் வீட்டுக்கு அஞ்சாம் இடத்துலையும் அவருடைய சொந்த வீட்டுக்கு மூணாம் இடத்துலையும் போய் உட்கார்ந்துருக்கிறாரு வியாழன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான். ஆக இந்த இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில் குருவும் குருவுடைய வீட்டில் சுக்கிரனும் இப்படி மாறி மாறி உட்கார்ந்துருக்கிறாங்க. இது ஒரு பாவனை. அதே சமயத்தில் நாலு கட்சி கூட்டணின்னு சொன்னோம் இல்லையா, சூரியன் ஒரு கட்சி, புதன் ஒரு கட்சி, சுக்கிரன் ஒரு கட்சி, ராகு ஒரு கட்சி, நாலு பேரும் கூட்டணி அமைச்சு இந்த காலம் எந்த காலம் அப்படின்னு சொன்னால் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலமாகும். அதாவது ஆரம்ப கட்டத்தில் தோற்றம் என்பது, அதாவது ஜா குழந்தை பிறக்கிறது வந்து எந்த நேரத்தில் பிறக்கிறதோ அன்றைய தேதியில் என்ன நட்சத்திரம், கிரகங்கள் வானமண்டலத்தில் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத வச்சுத்தான் வாழ்க்கை முழுவதும் பலன் கணிக்கிறது. அதுபோல் அந்த பங்குனி மாதம் குரோதி வருஷத்தில் வரக்கூடிய பங்குனி மாதம் முதல் நாள் என்பது தான் இந்த முதல் நாளாகிய இந்த நிலையில் வானமண்டலத்தில் கிரக கூட்டங்கள் எப்படி இருந்தாங்கங்கிறத வச்சு தான் அந்த பங்குனி மாதம் முழுவதும் எப்படி இருக்குன்னு பார்க்கறது. அன்றைய காலகட்டத்தில் என்னாச்சுன்னு சொன்னால், முதல் நாள் அன்று சூரியன், புதன், சுக்கிரன், ராகு வந்து நாலு பேரும் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. அதையே நாலு கட்சி கூட்டணி அப்படிங்கிற தலைப்பில் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ இந்த பங்குனி மாதம் என்பது ஆங்கிலத்தை எதுக்கு புரியிறாப்புல சொல்கிறதா இருந்தால் மார்ச் பதினஞ்சு முதல் ஏப்ரல் பதிமூணு வரை இதுதான் அந்த காலகட்டம். ஆக இப்போ உங்களுடைய ராசி நாயகன் என்பவர் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணமாகி அவர் கொஞ்சம் வலுவாகவே இருக்கிறார், வலுவாக மையம் கொண்டு இருக்கின்றார், நல்ல நிலையில் இருக்கின்றார். அதுவும் போக மார்ச் பதினஞ்சாம் தேதி அன்று அந்த மார்ச் பதினஞ்சாம் தேதி அன்று அந்த சனி பகவான் வந்து சதய நட்சத்திரத்திலிருந்து முழுமையாக விடுபட்டு பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிரவேசத்தை தொடங்குகிறார். அது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட மூன்றாம் இடத்திலேயே சனி போனது கொப்பான ஒரு யோகம். லக்னேசனாகிய சனியாக இருந்தாலும் கூட சனி மூன்றாம் இடத்துல போனால் யோகம் என்ற கணக்கின்படி இப்ப சனி வந்து பெயர்ச்சி ஆகலை, பெயர்ச்சி ஆகாமலேயே பெயர்ச்சி ஆனது போல உள்ள யோகத்தை அவர் கொடுக்க தயாராக இருக்கின்றார். புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றில் காலடி எடுத்து வச்சாலே மீனத்துக்கு அதிரும், சும்மா அதிருதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதிரும். அந்த கோட்பாட்டோடு அவர் போய்கிட்டு இருக்கிறதுனால மகரத்துக்கு வந்து யோகத்தை தர தயாராகி விட்டார். பொதுவாக இந்த போக்குச்சனி அப்படின்னு சொல்றது வந்து கடைசியில் விலகும் போது ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவாருன்னு சொல்லுவாங்க. அதன் கணக்கின்படி பூரட்டாதி ஒன்றில் பிரவேசமானதிலிருந்து உங்களுக்கு அடுத்த வீட்டுக்கு போற வரைக்கும் நல்ல சந்தர்ப்பங்களை வழங்கி கொண்டே வருவார். கௌரவம் சிறப்பதற்கும் யோகங்களை பெறுவதற்கும் உண்டான சாத்திய கூறுகள் பிறக்க ஆரம்பித்துவிடும். ஆக தனம், குடும்பம், வாக்கு வல்லமை ஏற்படும். அந்த நான்கு கிரக கூட்டணி அப்படிங்கிற நாலு கட்சி கூட்டணி அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். மகரத்திற்கு எட்டுக்குரிய சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அந்த நாலு கட்சி கூட்டணிங்கிறதுல அவர் ஒருத்தர். எட்டாம் பதி அட்டமாதிபன் மூன்றாம் இடத்துல இருந்தால் அட்டமத்தினுடைய தாக்கம் குறையும் அப்படின்னு தான் சொல்லுவோம். அட்டமத்திற்கு அட்டமத்தில் இருக்கார். ஆக ஆயுள் வல்லமையடையும், தீர்க்கமடையும், ஆரோக்கியம் பெருகும். அப்ப அந்த சிக்கல் வந்து விலகுது, ஆரோக்கிய குறைவு என்ற சிக்கல் விலகுது. அடுத்தபடியாக அரசாங்க சம்பந்தப்பட்டவற்றில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நடக்க ஆரம்பிக்கும். அதுதான் நமக்கு கிடைக்கின்ற யோகம். அடுத்தபடியாக இந்த புதன் ஆறு ஒன்பதுக்கு அதிபதியாகிய புதன், ஆறாம் வீடு என்பது கடன் சத்துரு நோயாக இருந்தாலும் பாக்கியாதிபதி என்ற ஒரு கணக்கு புதனுக்கு ஏற்படும். ஆக பாக்கியாதிபதிக்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறார், ஆறாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். ஆக பாக்கியத்தின் வரிசையிலே வரும் பொழுது உங்களை பொறுத்தமட்டில் அவர் நீசமாக இருந்தாலும் ஸ்தான பலம் பெற்று விளங்குகின்றார். அவ்வப்போது நீச்சப்பங்கமும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆக அந்த காலகட்டத்தில் அவர் வக்ராஸ்தமனத்தில் வேற இருக்கிறார். ஆகையினாலே வக்ரம் என்ற நிலை அடையும் பொழுது நீச்சம் என்ற நிலை விலகி விடுகின்றது. ஆக பாக்கியம் வலுவடைகின்றது. பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்துண்டு இருக்கார், அது ஒரு பக்கம் இருக்கு, நல்லா இருக்கு. அதே போல் ஆறுக்கு உடையவன் நீசப்பங்க ராஜயோகம் பெறுவது அது ஒரு யோகம். அந்த வக்ராஸ்தமனம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால கடன் காட்சிகள் எல்லாம் அடைத்து விடக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அது நீங்கள் செய்த பாக்கியத்தினால ஏற்படக்கூடிய வல்லமை. வல்லமை பாக்கியம் வேலை செய்தால்தான் நம்ம சொகுசாக வாழ முடியும். அந்த சொகுசு என்ற கணக்கின்படி வ வரவுகள் வரணும். இந்த கலியுகத்தில் வந்து வரவுகள் நிறைய வந்தால் தான் ஒரு மனுஷால் வந்து சொகுசாக வாழ முடியும். அந்த சொகுசு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய வகையிலே புதனுடைய அவருடைய சஞ்சாரம் இருக்கின்றது. ஆக கடன்கள் அடைபடக்கூடிய வாய்ப்பு, நோய் நொடிகள் விலகக்கூடிய வாய்ப்பு, வழக்கு வம்பு தும்புகள் நீர்த்து போகக்கூடிய ஒரு கட்டம். அதாவது வழக்கு வம்பு என்பது என்னன்னா நீர்த்து போகின்றது, அது வலுவிழந்து விடுகின்றதுன்னு அர்த்தம். அந்த மாதிரியாக இருக்கின்றது. அது பத்தாக்குறைக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் வேற இருக்கிறார். ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்துச்சுன்னு சொன்னால் சத்துருக்கள் சத்துருக்கள் சரணாகதி அப்படின்னு அர்த்தம். சத்துருக்கள் உங்களிடம் வந்து சரணாகதி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக அந்த சுக்கிரன் என்ற கிரகம், சுக்கிரன் வந்து மகரத்துக்கு யோகாதிபதி. ஐந்துக்கும் பத்துக்கும் உடைய ஒரு திரிகோணத்திற்கும் ஒரு கேந்திரத்துக்கும் ஒரே கிரகமாக வருகின்ற காரணத்தினால மகரத்திற்கு வந்து ஒரு பாய், அது வந்து யோகாதிபதி என்ற கிரகம், திரிகோணாதிபதி கேந்திராதிபதி என்ற யோகத்துல அவர் மூன்றாம் இடத்துல உச்சம் அடைந்து அஸ்தமனம் அடைந்து காணப்படுகின்றார் இந்த பங்குனி மாசத்துல. நான் ஐந்து குடையவன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார், உச்சம் பெற்று விட்டார். ஆகையினாலே புண்ணியங்கள் வேலை செய்யும். அதே போல குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வ வரவு யோகம் உண்டு. மேலும் ஐந்து குடையவன் மூன்றாம் இடத்தில், மூன்று குடையவன் ஐந்தாம் இடத்தில் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தினால பிள்ளைகள் உருப்படுவார்கள். பிள்ளைகளால் பெருமை சேரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல கோவில் திருவிழாக்கள், விருந்தோம்பல், கேளிக்கை, உல்லாசம் இவைகளெல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். பத்துக்குடையவன் மூன்றாம் இடத்திலே உச்சம் பெற்று அஸ்தமனம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பாராத திருப்பம், உத்தியோக முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயத்தில் சம்பந்தமில்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் ப்ரமோஷனோட தூக்கி போட்டுருவாங்க. அதாவது நீங்கள் உங்களுக்கு அந்த இடம் பிடிக்காத அதே சமயத்தில் ப்ரமோஷன் என்ற ஒரு க ஒரு ஆயுதத்தை தூக்கி போட்டு உங்களை வந்து கவித்திடுவாங்க. அந்த இடத்துக்கு போங்க, ப்ரமோஷன் கிடைச்சிருக்கிறதுனால அந்த இடத்துக்கு போய்தான் ஆகணும்ன்றவாங்க. அது தவிர்க்க முடியாத கட்டம். ஆக கடல் சார்ந்த இடம், நதி சார்ந்த இடம், இந்த மாதிரி இடங்கள்ல உங்களை கொண்டு போய் போட்டுருவாங்க. இது உத்தியோக ப்ரமோஷனில் இதை நீங்கள் மறக்கத்தான் வேண்டும். ஒரு நன்மை ஒரு சங்கடம், அந்த மாதிரி இருக்கும். சங்கடங்கள் என்பது நிரந்தரம் அல்ல, நன்மைகள் என்பது ப்ரமோஷன் என்பது முக்கியமான சமாச்சாரம். இந்த ப்ரமோஷன் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஆக தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வேற்று இடத்துல போய் உங்களுடைய தொழில் வந்து முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அடுத்ததாக வியாபாரத்தில் வந்து கடல் கடந்த அமை அளவில் வந்து உங்களுடைய வியாபார பெருக்கம் உண்டாகக்கூடிய நிலையில் இருக்குது. இதில் சுக்கிரன் அஸ்தமனம் பெற்று ராகுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். இந்த ராகு சம்பந்தப்பட்ட காரணத்தினால விதவா விவாகம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு சிலருக்கு உண்டாகும். பத்தாக்குறை அது மட்டும்தான் காரணம் அல்ல. சுக்கிரனோட சேர்ந்த ராகு அடுத்து ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய சந்திரன் கேதுவோடு சம்பந்தப்பட்டு குருவின் பார்வை பெறுகின்ற காரணத்தினாலே அந்த விதவா விவாகம் என்பது சிலருக்கு கட்டாயமாக ஏற்படும். அது யோகமாகவும் விளங்கும். அரசு விருதுகளை பெறக்கூடிய வகையிலையும் சேரும். ஏன்னா செவ்வாயும் பார்த்துருக்கிறாரு, சூரியனும் பார்த்துருக்கிறார். சூரியன் பார்க்கிறார், குரு பார்க்கிறார், செவ்வாய் பார்க்கிறார். இந்த மாதிரி அம அமைப்பில் வந்து கேதுவும் சந்திரனும் இருக்கின்ற காரணத்தினால கணவனை விட்டு பிரிந்த, அதாவது டைவர்ஸ் ஆன பெண்களையும் மணக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, தன்னை விட வயது வயது மூத்த வயதுடைய பெண்ணை மணக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மகர ராசியிலே பிறந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தோன்றுகிறது. இதில் உங்களுடைய தசாபுத்தி கணக்கின்படி இது எது சரியாக வரும் வராது என்பதை நீங்கள் அருகாமையில் உள்ள ஜோசியத்தை நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா தசாபுத்திக்கு தகுந்தவாறு சில மாற்றங்கள் கிடைக்கும். மகர ராசிக்கு கோச்சார நிலைமையில நான் சொல்லிட்டு வாரேன். என்ன தசை என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கணக்கின்படி சுய ஜாதகத்தை நீங்கள் சரிபார்த்து கொள்ள வேண்டும். அதே போல் மனைவி இருந்தும் கூட பிற பெண் தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் தொடங்கும். அது வயது மூத்த பெண்களாகத்தான் அதவை அதில் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. ஏன்னா கேது சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, சந்திரன் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, செவ்வாய் அதாவது பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியாகிய செவ்வாய் பார்த்துண்டிருக்கிறாரு, நாலு கூடையவனாகிய செவ்வாய் சுகஸ்தானாதிபதி. ஆக இவைகளின் மூலமாக உங்களுக்கு சுகம் கிட்டும் என்ற கணக்கில் அது ஓடுது. ராகு மூன்றாம் இடத்துல இருக்கின்ற வரைக்கும் உங்களுடைய தைரியம் வீரியம் பராக்கிரமம் முழு வேகத்தோடு செயல்படும். நல்ல பராக்கிரமம் உண்டாகும், சுகபோகம் உண்டாகும். அதாவது அந்த நல்ல இன்பத்தை நுகரக்கூடிய ஒரு வாய்ப்பு, பயணத்தினால் வெற்றியும் கிடைக்கும், வருமானமும் உண்டாகும். பயணத்தின் மூலமாக பெண் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்கின்றது. அடுத்தபடியாக இந்த நாலாம் அஞ்சாம் இடத்துல போய் இருக்கின்ற குரு உங்களை பார்த்துட்டே இருக்கிறார். ஆகையினால உங்களுக்கு எந்த கட்டத்திலும் இகழ்வு ஏற்படாத வண்ணம் அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு மங்களகரமாக இருக்கின்றது. ஆக குடும்பத்திலே நல்ல உயர்வு முன்னேற்றம் இவைகள்லாம் உண்டு. ஒன்பதாம் இடத்துல உள்ள சந்திரனும் கேதுவும் பாக்கியத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் அந்த குருவின் பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் கௌரவம் மேலோங்கும். பெரிய அதாவது நீண்ட தூர பிரயாணத்தின் மூலமாக நிறைய சம்பவங்கள், நிறைய நல்ல சம்பவங்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. சில பேருக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம், புதையல் கிடைக்கக்கூடிய அளவிலே யோகம் உண்டாகும். சூரியன், புதன், சுக்கிரன், ராகு இந்த நாலு பேர் மூன்றாம் இடத்துல இருந்து கொண்டு அவங்களுக்கு நாலாம் இடத்துல செவ்வாயும் ஏழாம் இடத்துல சந்திரனும் கேதுவும் இருந்தால் அந்த புதையல் யோகம் உண்டு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வழிநெடுக போய்கிட்டு இருப்போம், நம்ம கண்ணுக்கு வந்து அது வந்து ஏதோ ஒரு சாதாரண பொருள் போல தெரியும். இந்த மகர ராசியில பிறந்த உங்களுக்கு அந்த பொருளை எடுத்து பார்ப்போம்னு பார்ப்பீங்க, கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். அந்த பொருள் வந்து விலை உயர்ந்த பொருளாக அமையக்கூடிய வாய்ப்பு. இந்த மாதிரி இது வந்து உடையப்பட்டவற்றை கொண்டு போய் சேர்க்கணுமேங்கிற முயற்சியிலையும் அந்த பெண் சம்பந்தப்பட்ட தொடர்பு, வயது மூத்த பெண் தொடர்பு ஏற்படக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது. பொருளை ஒப்படையுங்கள், பெண்ணிடம் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் உங்களுக்கு அடுத்த தசை வந்து சனி யோகச்சனியாக வரவிருக்கின்றார். ஆக எல்லா கட்டத்திலும் உங்களுக்கு புகழ் ஓங்கக்கூடிய ஒரு வல்லமை இப்பொழுது வருகின்றது. மகர ராசிக்காரர்களுக்கு படாத பாடு பட்டுண்டு வந்தீங்க, இப்போ நல்ல நேரம் பிறக்கு பிறக்குது. இந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்தே நல்ல நேரம் பிறக்குது. ஆகையினால இனி வரும் காலம் உங்களுக்கு உண்டான காலம், ஏற்றம் நிறைந்த காலம், வளம் நிறைந்த காலம், பொக்கிஷம் அடையக்கூடிய ஒரு காலம். இவைகள் உங்களுக்கு நன்மதிப்பை கொடுக்கின்ற ஒரு காலமாக மலர்கின்றது. பங்குனி ஒன்றாம் தேதியிலிருந்து வருகின்ற வருஷம் விஸ்வாவசு வருஷம் இந்த பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பின்னிரவு அந்த ரெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் அளவிலேயே வருஷம் பிறந்துருது. விஸ்வாவரு வருஷம், விஸ்வாவசு வருஷம். அதெல்லாம் உங்களுக்கு வந்து மிகுந்த ஆனந்தத்தையும் பெரிய அளவில் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அளவில் வந்துகிட்டு இருக்குது. ஆகையினால இந்த காலகட்டம் உங்களுடைய நடவடிக்கைகளை ரொம்ப நிதானமாகவும் புத்தி கூர்மையாகவும் நடத்தி கொள்ள வேண்டுகிறேன். அப்படி பார்த்துக்கங்க. பெண்களுக்கு இந்த நான்கு கிரக கூட்டணிகளில் நகை நட்டுகள், ஆடை ஆபரணங்கள் சேரும். சில பேருக்கு வந்து இடமாற்றம் ஏற்படும், அது வல்லிய இடமாற்றமாக இருக்கும். அதே சமயத்தில் சொந்த வீடு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கு அமையும். இந்த பெண்களுக்கு வந்து உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, வண்டி வாகன பெருக்கம், இட நிலபுலங்கள்லாம் சொத்துக்கள் சேரக்கூடிய வகையில் இருக்கின்றது. குடும்பத்தில் வந்து குதூகலம் உண்டாகும். அடிப்படையிலேயே இருக்கின்ற சில சுகங்கள், விட்டு போன சுகங்களெல்லாம் கிட்ட வருகின்ற நேரம். துன்பங்கள் இன்பமாக மாறி அந்த குடும்பத்திலே உள்ள பெண்களுக்கு, மகர ராசி பெண்களுக்கு யோகத்தை கொடுக்கின்ற காலகட்டம். பிள்ளைகளால் நீங்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. தகுந்த யோகம், அதாவது புரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் அடி எடுத்து வைக்கின்ற அந்த நேரம், நாலு கிரக கூட்டணி வேற, உங்களுக்கு அசாத்தியமான இந்த கூட்டணியில் வந்து உங்கள் பங்கினால் இந்த மந்திரி சேவை அமைச்சதுன்னு சொல்லி நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். அதுபோல் பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதெல்லாம் தகுந்த காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படிப்பட்ட யோகம் இருக்கின்றது. திருமணம் ஆகாமல் இருக்கின்ற கன்னியர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பாக திருமணத்திற்குண்டான ஒப்பந்தம் ஏற்படும். இந்த திருமணம் என்பது இன்னும் ஒரு மூணு மாதம் கழிச்சு தான் முடியும். ஒப்பந்தம், அதாவது நீங்கள் நினைக்கின்ற வரன் போல அமையக்கூடிய ஒரு ஒப்பந்தம் இந்த மாதத்தில் நிச்சயமாக அமையும். நன்றி, வணக்கம்.